Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: எதிராளி துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போவான். ஆதார வசனம் மார்க் 4ஆம் அதிகாரம் 38-39. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாய் இருந்தார் இயேசு. அவர் அவர்களை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலை இல்லையா என்றார். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. மகிமையின் மக்களே, மார்க் 4ஆம் அதிகாரம் 35, 36, 37 வசனங்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், வாருங்கள் அக்கறைக்கு போவோம் என்று இயேசுதான் சீசர்களை அழைத்தார். நம்மையும் அப்படித்தான் அழைத்திருக்கிறார். கூடவே இருந்தார், இப்பவும் நம்ம கூடவே இருக்கிறார். அப்பொழுது பலத்த சுழல்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. இயேசு இருக்கிறார், படவுக்குள் இருக்கிறார் என்று அலைகள் வராமல் இல்லை, வந்தது, மோதிற்று. நித்திரையாயிருந்த அவரை சீசர்கள் எழுப்பினார்கள். எழுந்தார், காற்றை அதட்டினார், கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிருந்தார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இது அடக்கிய பின் தான் இயேசு அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று ஏன் என்று கேட்டார். படவில் தான் இயேசு இருந்தார். ஆனாலும் அலை என்று சொல்லவில்லை, அலைகள் வந்து படவின் மீது மோதின. இதுதான் செய்தியின் மையம். எத்தனை அலைகள் வந்து மோதினாலும் இயேசு நம்மோடு இருக்கும்போது நம்மை ஒன்று அசைக்க முடியாது. இன்னும் நமது வாழ்வின் படகில் அவ்வப்போது அலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அடிக்கத்தான் செய்கின்றன. நாம் இந்த பூமியில் வாழும் வரை இவைகள் ஓய்வதில்லை. கூடவே நாம் சொல்லிக்கொள்ளலாம், நாங்களும் அசைக்கப்படுவதில்லை. பரங்கொண்டு சேர்க்கும் வரை அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. அந்த அலைகளுக்கு தெரியாது நம்மோடு இருக்கிறது யார் என்பது. அந்த அலைகளுக்கு தெரியாது நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று. அவைகள் வெறும் அம்புகளை, எய்தவன் மறைவில் இருக்கிறான். அலைகள் அடங்கிவிட்டது. சீசர்களும் இயேசுவும் அக்கறை போய் சேர்ந்தார்கள். அவர்கள் நினைத்தது, புறப்பட்டது, திட்டமிட்டது செய்து முடித்தார்கள். நாம் வாக்கு பெற்றவர்கள் என்று அந்த அலைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு தெரியாது. இதோ உலகத்தின் முடிவு வந்து சகல நாட்களில் நான் உங்களோட இருக்கிறேன். மத்தேயு 28:20. இந்த வாக்கை பெற்றவர்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. இந்த வாக்கை பெற்றவர்கள். ஏசாயா 54:17. அவர்களுக்கு உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 1:19. இது அந்த அலைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு தெரியாது. இன்னும் ஏராளமாய் நம்மால் அவருடைய வாக்குகளை சொல்ல முடியும். இப்படி திரளான வாக்குகள் பெற்ற நம்மை எந்த சவால்களும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஒரு காரியம் எப்போதும் செய்ய வேண்டும், பயப்படக்கூடாது, விசுவாசத்தில் தொய்வு வரக்கூடாது.
இந்த இரண்டும் இருந்தால் நம்மளை அமிழ்த்துவிடும். பிறந்த நாளிலிருந்து, அதாவது நினைவிற்கு, உங்களுடைய நினைவுக்கு வரும் காலங்களிலிருந்து இன்று வரை நீங்கள் சந்தித்த சின்ன பெரிய அலைகளை நினைத்து பாருங்கள். வந்தன மோதின போயின, வந்தன மோதின போயின, வந்தன மோதின போயின. அதானே நாம் இருக்கிறோம் பாருங்கள், நாம் வாழ்கிறோம் பாருங்கள், இன்னும் கர்த்தர் நம்முடனே இருக்கிறார் பாருங்கள். அல்லேலூயா. அவைகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்ட பாடத்தை கடைபிடித்திருந்தோமேயானால் மறுபடியும் பல பிரச்சனைகளை சிக்காமல் இருந்திருக்கலாம். இதற்குத்தான் கர்த்தர் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். 1 பேதுரு 5:8. சுற்றி திரிகிறான், அவ்வளவுதான், நான் விழுங்கவில்லை. யோசேப்பை சொந்த உடன்பிறப்புகளை குழியில் போட்டார்கள். 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். அடிமையாய் எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான். போத்திபாரின் வீட்டில் வேலைக்கு அமர்த்தப்பட்டான். செய்யாத குற்றத்திற்கு சிறை தண்டனை. உதவி பெற்ற பானபாத்திரக்காரன் மறந்தான். பாருங்கள், இத்தனை அலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிளான் பண்ணி வந்து தாக்கினது போல காணப்பட்டாலும் கர்த்தர் யோசேப்புடைய கூட இருந்தார். சைலண்டாக மறைவாக இருந்தது போலத்தான் இருந்தது. ஒரு நேரம் வந்தது, சகல அலைகளும் வந்த சுவடே தெரியாத அளவிற்கு யோசேப்பின் உயர்வு காணப்பட்டது. யோசேப்பு உயர்த்தப்பட்டான். நீங்களும் அப்படித்தான், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அந்த பிரச்சனை நினைக்கக்கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. கர்த்தர் அவனுடனே இருந்தார், கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். அலைகள் பிரச்சனை பற்றி நினைக்கக்கூட அவனுக்கு நேரம் இல்லாத அளவிற்கு பிஸியான போஸ்ட். அப்படித்தான் நீங்கள் இருப்பீர்கள். அப்படித்தான் இதுவரை எப்படி வந்து மோதி பார்த்துவிட்டு போய்விட்டதோ அப்படித்தான் இப்போது வந்து நிற்கிற அலையும் சர்வத்தையும் ஆளுகிற செய்கிற தேவன், தாயின் கருவிலே உங்களை கண்டு முன்குறித்த தேவன் இன்னும் உங்களுடையதே இருக்கிறார். உங்களை பரங்கொண்டு சேர்க்கும் வரை அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. உறங்குவது போல தூங்குவது போல இருக்கும். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களாகிருங்கள். இந்த இரண்டையும் தான் அவர் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். உங்கள் வாழ்வு பூரணப்பட வந்தவர். யோவான் 10:10. நீங்கள் எதிர்பார்த்திருக்க அற்புத முடிவை, ஆசீர்வாதங்களை, நீங்கள் விரும்பும் நல்ல மாற்றங்களை கொடுக்கத்தான் உங்களோடு இருக்கிறார், பாதுகாக்கத்தான் உங்களோடு இருக்கிறார். சும்மா வேடிக்கை பார்க்கையில எரேமியா 29:11. சோர்ந்து போகாதீர்கள். உங்களுடனே நீங்கள் பேசுங்கள். தாவீதை போல எத்தனை பிரச்சனைகள் சந்தித்திருக்கிறாய், அவைகள் வந்து கடந்து போய்விட்டன. ஆத்துமாவே, நீ ஆண்டவரோடு இணைந்திருக்கிறாய். அப்படித்தான் இதுவும் வந்த வழியே போய்விடும். கலங்காதே, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. அவர் இதுவரை திடப்படுத்தின போல இப்பவும் திடப்படுத்துவார். அவர் உன்னை எதிராளி கை அப்பாவது விட்டாரா? இல்லையே. இறுதி வரை காப்பார், வழி நடத்துவார், உயர்த்துவார். உன் கொம்பு மகிமையா உயரும். எழும்பு, இப்பவே எழும்பு, செய்கிற வேலையை கர்த்தருக்கென்று செய் என்று உங்களது ஆத்துமாவோடு நீங்கள் பேசுங்கள்.
உயர்வான வளமான வாழ்வை மனக்கண்ணில் காணுங்கள். அப்படியே ஆவேன் என்று பேசுங்கள், அப்படியே ஆவீர்கள். மரணமும் ஜீவனும் உங்கள் நாவில் அதிகாரத்தில் இருக்கு. உங்கள் வாழ்வு உங்கள் வாயில் தான் இருக்கிறது. இது எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுவேன். என் செய்தியின் மையமே இவ்வளவுதான். ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. தகப்பனே, எதிராளியை பிரச்சனைகளை தேடினாலும் காண மாட்டாய், துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போவார்கள் என்ற உங்களது வார்த்தையின்படியே எல்லாம் அடைத்து ஓய்ந்து ஓடிவிடும். ஓடிவிட்டது. நீங்களும் நானும் ஒன்றாயிருப்போம். என்னை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்து நீங்கள் என் வாழ்வில் மகிமைப்படுவீர்கள். நான் கனப்படுவேன், நான் உயருவேன், என் கொம்பு உயர்த்தப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.